தாயின் அன்பாய் தந்தையின் அறிவாய் குருவின் ஒளியாய் தாயாய் தந்தையாய் குருவாய் தெய்வமாய் நாம் மனதினமும் வழிபடுகின்ற புனித பாரத அணையின் பொற்பாதங்களை முதற்கண் பணிந்து வணங்கி ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையின் பொன்விழா ஸ்ரீ ராமகிருஷ்ணா பல் மருத்துவக் கல்லூரியின் மற்றும் மருத்துவமனையின் வெள்ளி விழா ஆகிய இரண்டு விழாக்களையும் மிக சிறப்பாக கொண்டாடுகின்ற இந்த நல்ல தருணத்தில் என்னோடு இந்த மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கின்ற பாசத்திற்கிணிய எஸ் என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்டினுடைய மேனேஜிங் ட்ரஸ்டி பாசத்திற்கிணிய சகோதரர் டாக்டர் சுந்தர் ராமகிருஷ்ணன் அவர்களே எஸ் என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்டின் ஜாயிண்ட் மேனேஜிங் ட்ரஸ்டி திரு எஸ் நரேந்திரன் அவர்களே எஸ் என்ஆர் சன்ஸ் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் அறங்காவலர்கள் திரு டி லட்சுமி நாராயணசாமி அவர்களே திரு வி ராமகிருஷ்ணா அவர்களே ஐம்பது ஆண்டு கால பயணம் அது எத்தகைய பயணமாக அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மீறு பாகுன்னாரா என்று கேட்டால் நான் பாகுண்ணாரு என்று சொல்லுகின்ற மகத்தான மருத்துவ சேவையை தருகின்ற ஐம்பது ஆண்டு காலமாக இந்த மருத்துவமனையினுடைய பயணம் அமைந்திருக்கிறது சகோதர சகோதரிகளே இது ஒரு வரலாறு படைத்திருக்கிறது எனக்கு தெரிந்து முதல் முதலாக வெளிநாடுகளிலே இருந்து கூட கோவை மாநகரத்திற்கு வந்து வைத்தியம் செய்ய இது கொள்ள முடியும் தி மெடிக்கல் டூரிசம் என்று இன்றைக்கு அழகாக சொல்கிறார்களே அதை துவங்கிய பெருமை அதை அடைந்த பெருமை நம்முடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணா தான் உண்டு என்பதை நான் நினைவூட்டுவதில் பெருமை கொள்கிறேன் ஒரு ஐம்பது ஆண்டு காலம் ஒரு பயணத்தை தொடர வேண்டும் அதுவும் எல்லோருக்கும் சிறப்பான வைத்தியத்தை தருகின்ற அவர்களுடைய நோயை உணர்ந்து அந்த நோய்க்கான தீர்வை தருகின்ற பயணம் என்பது ஒரு சாதாரண பயணம் அல்ல அது ஒரு கடுமையான பயணம் அந்த பயணத்தில் வெற்றி முத்திரையை பதித்திருக்கிறார்கள் ராமகிருஷ்ணா மருத்துவமனை என்பது போற்றுதலுக்குரியது இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மிகுந்த பெருமைக்குரியதாகும் இந்த பயணம் வெற்றிகரமாக அமைவதற்கு என்ன காரணம் இங்க சொன்னார்கள் அல்லவா பல பேர் எப்படி பணிபுரிந்திருக்கிறார்கள் கடந்த ஆண்டுகளில் எதிலுமே ஒரு சேவை மனப்பான்மையும் அர்ப்பணிப்பு உணர்வும் இருந்தால்தான் நாம் எடுத்த காரியம் காலத்தை கடந்து வெற்றியடைய முடியும் அந்த தான் நம்முடைய ராமகிருஷ்ணா மருத்துவமனையினுடைய ஐம்பது ஆண்டு கால வெற்றி பயணம் இன்றைக்கும் நம்மாலே பாராட்டப்படுகிறது இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்வேன் இந்த மருத்துவமனை நூறு ஆண்டுகளை கடந்தும் தன்னுடைய வெற்றி கொடியினை இந்த மண்ணில் நிலைநாட்டி காட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் பதினெட்டு ஏக்கர் பரப்பளவில் எல்லோருக்கும் மருத்துவம் ஏழைகளுக்கும் கூட அந்த மருத்துவம் தரமாய்ந்த இந்த மருத்துவம் தரப்பட வேண்டும் என்கின்ற உயர்ந்த சிந்தனையோடு நோக்கத்தோடு எஸ் என்ஆர் சன் சரக்கட்டளை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையை தொடங்கினார்கள் நான்கு பெரியவர்கள் நான்கு பேரிடத்தில் எவ்வளவு ஒற்றுமை இருந்திருந்தால் எவ்வளவு அர்ப்பணிப்புணர்வு இருந்திருந்தால் சமூகத்தை பற்றிய அவர்களுக்கு இருந்த ஒரு அக்கறை இந்த மருத்துவமனையாக இன்றைக்கு உயர்ந்து நிற்கிறது இன்றைக்கு ஆயிரம் படுக்கைகள் பதினாறு அறுவை சிகிச்சை அறைகள் நவீனமயமாக்கப்பட்ட மேம்படுத்தப்பட்ட ஐசியூ வசதிகள் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை மையங்கள் என்று பல்வேறு மருத்துவத்துறைகளிலே தன்னிகரற்ற ஒரு நிறுவனமாக மக்களுக்கு சேவையாற்றுகின்ற மருத்துவமனையாக அது உயர்ந்து நிற்கிறது பேசுகிறபோது சொன்னார்கள் தமிழக முதல்வர் எப்படி நம்முடைய மருத்துவமனையை பாராட்டி சொன்னார்கள் என்பதை சொன்னார்கள் அவர்கள் பெற்றுக்கொண்ட பல்வேறு விதமான விருதுகளை சொன்னார்கள் கோயம்புத்தூரில் முதல் எம்ஆர்ஐ ஸ்கேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை ரெண்டாயிரத்தி ஐந்தில் முன்னாள் குடியரசுத் தலைவர் நம் அன்பையெல்லாம் ஓரங்கே பெற்ற பெரியவர் டாக்டர் ஏ அப்துல் கலாம் அவர்கள் தொடங்கி வைத்த புற்றுநோய் சிறப்பு சிகிச்சை மையம் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருநூத்தி ஐம்பது கோடி செலவில் உருவான உலகம் தரம் கொண்ட மேம்படுத்தப்பட்ட மருத்துவ வளாகமாக இன்றைக்கு நம்முடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை புதிய சாதனைகளை படைத்து வருகிறது எட்டு மணி நேரத்தில் பதிமூணாயிரத்தி இரநூத்தி ஆறு உறுப்பு தான ஒப்புதல்களை பெற்று கின்னஸ் ரிக்கார்டை ஏற்படுத்தி இருப்பதை சொன்னார்கள் அப்படி என்று சொன்னால் அவர்கள் அதற்காக எப்படி உழைத்திருக்க வேண்டும் பிறருடைய மனங்களில் அவர்கள் எப்படி இடம் பிரித்திருக்க வேண்டும் என்பதையெல்லாம் நாம் எண்ணி பார்க்கிற பொழுது சேவை மனப்பான்மை இல்லாமல் இதெல்லாம் நடைமுறையிலே சாத்தியமாகாது அதேபோன்று கடந்த ஆண்டுகளில் மாண்பு பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய பிறந்தநாள் சேவை உணர்வுடன் கொண்டாடப்பட்ட சுகாதார முகாம்கள் இரத்த தானம் கண்தானம் மற்றும் உடல் உறுப்பு தானம் போன்ற மக்கள் நல முயற்சிகள் சேவையே சமர்ப்பணம் என்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பார்வையை அவருடைய உயர்ந்த சிந்தனையை வெளிப்படுத்தும் விதமாக நடத்தப்பட்டவை நம் அனைவருக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கிறது அதே போல நம்முடைய கல்லூரி ராமகிருஷ்ணா பல் மருத்துவ கல்லூரி தேசிய அளவில் இந்திய பல் மருத்துவ கல்விக்கு ஒரு மதிப்புமிக்க அடையாளமாக திகழ்கிறது இதனுடைய முழு பயனையும் என் குடும்பமும் பெற்றிருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்வதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கின்றேன் என்னுடைய மருமகள் மதுமிதா அவர்கள் இந்த கல்லூரியிலே தான் படித்து டாக்டர் பட்டத்தை பெற்றார்கள் என்பதை நான் நன்றியோடு நினைவுகூர கடமைப்பட்டிருக்கிறேன் மருத்துவ நிறுவனங்களுக்கு இரட்டை பொறுப்புள்ளது அது ஒன்று நோயாளிகளை குணப்படுத்துவது இன்னொன்று அந்த நோயாளிகளை குணப்படுத்துகின்ற நிபுணர்களை மருத்துவர்களை உருவாக்குவது அப்படி இரண்டிலும் தன்னுடைய வெற்றி முத்திரையை பதித்து வருகின்றதாக நம்முடைய சன்னார் அறக்கட்டளை இருப்பது இரட்டிப்பு மகிழ்ச்சியாக அமைந்திருக்கிறது அருமை பெரியவர்களே சகோதர சகோதரிகளே அரசின் திட்டங்கள் மத்திய அரசாலும் சரி பிரதமராலும் சரி முதல்வராலும் சரி அறிமுகப்படுத்தப்படுகிறது மக்கள் நலனை மனதிலே வைத்து ஏழை எளிய மக்களுக்கும் மிகச்சிறந்த வைத்திய உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்துத்தான் அத்தகைய திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எல்லோருடைய ஒத்துழைப்பும் எல்லோருடைய முயற்சியும் எல்லோருடைய அக்கறையும் நிச்சயமாக தேவைப்படுகிறது அவை இன்றியமையாதவை அதை பொறுத்தளவில் இந்த அரசு திட்டங்கள் மக்களிடம் சென்று சேரவும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை போன்ற நம்பகமான தரமான மருத்துவமனைகள் என்னுடைய பங்கு மகத்தானது அது இன்றியமையாததாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது ஒரு ஆரோக்கியமான குடிமகன்தான் ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சியில் அதனுடைய உயர்வில் தன்னுடைய பங்கை முழுமையாக அளிக்க முடியும் அந்த வகையில் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வோம் ஆகவே நோயற்ற வாழ்வு வேண்டும் என்று நினைக்கின்ற சிந்தனைக்கு ஒரு செயல் வடிவத்தை நம்முடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தந்து கொண்டிருக்கிறது இதை திருமூலர் இதை மிக அழகாக ஆழமாக சொல்கிறார் உடம்பார் அழியில் உயிரார் அழிவர் உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே என்று கூறுகிறார் உடல் அழிந்து விட்டால் உயிரும் உடலை விட்டு நீங்கிவிடும் உயிருக்கு உற்ற துணையாக மெய்ஞானமாகிய பரம்பொருளையும் அதன் பின்னர் அடைய முடியாது அதனால் தான் உடம்பை பாதுகாக்கும் வழிகளை அறிந்து உடம்பை வளர்த்து அதன் மூலம் உயிரை வளர்த்தேன் என்று திருமூலர் சொல்லுகின்றார் இன்றைக்கு நம்முடைய கோவை மாநகரத்தில் கிடைக்கின்ற இந்த மகத்தான வைத்திய உதவிகளும் வைத்திய முறைகளும் மேலும் மேலும் அது விஞ்ஞானபூர்வமாக வளர வேண்டும் என்பதுதான் நம் எல்லோருடைய எண்ணமும் அத்தகைய உயர்ந்த சிந்தனைக்கு உரமிடுகின்றவர்களாக நம்முடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை இருப்பது அவர்களுக்கு பெருமை என்று சொல்வதை காட்டிலும் கோவை மாநகர மக்களாகிய நமக்கு ஒரு பெருமை என்பதை நான் உணர்வுபூர்வமாக இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன் உற்றவன் தீர்ப்பான் மருந்துளை செல்வான் என்று அப்பால் நாற்கூற்றே மருந்து என்று வள்ளுவன் சொல்கிறான் அந்த நாள் கூற்று என்ன என்று கேட்டால் இவர்கள் நால்வரும் இணைந்து செயலாற்றினால் தான் அது சிகிச்சை வெற்றி பெறும் என்று நாம் இன்றைக்கு கூறுகிறோம் இதையேதான் வள்ளுவன் நாற்கூற்று என்று அன்றைக்கு சொல்லி இருக்கிறான் ஒரு நோயாளி அந்த நோயாளியை பார்க்கின்ற மருத்துவர் அந்த மருத்துவர் தருகின்ற மருந்து அந்த மருந்தை அன்போடு தருகின்ற அந்த செவிலியர் இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்தால்தான் ஒரு நோயாளி முற்றிலுமாக தன்னுடைய நோயிலே இருந்து விடுபட முடியும் இது அன்றைக்கு அவன் நான்கு என்று சொன்னது இன்றைய காலகட்டத்தில் பேஷண்ட் டாக்டர் மெடிசன் நர்ஸ் என்று உருவெடுத்துள்ளதாகத்தான் நான் கருதுகிறேன் இந்த சூழலில் ராமகிருஷ்ண மருத்துவமனை போன்ற நிறுவனங்கள் மருத்துவத்தை மனித நேயத்துடனும் தரத்துடனும் நெறிமுறைகளுடனும் அணுகுவது பாராட்டுக்குரியது எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் அறம் சார்ந்து நிற்க வேண்டும் ஒருபோதும் அறம் அந்த இடத்திலிருந்து நழுவிடக் கூடாது என்பதை எப்படி இந்த மருத்துவமனையினுடைய நிறுவர்கள் அந்த நான்கு பெரியவர்களும் அறநெறி சார்ந்து இதை தொடங்கினார்களோ அதை இன்றைக்கு ஐம்பது ஆண்டுகளை கடந்தும் அந்த அறநெறி தவறாது அவர்கள் வழிநடத்தி கொண்டு வருவது பெருமைக்குரியது மட்டுமல்ல போற்றுக்குரியது மட்டுமல்ல வணக்கத்துக்கும் உரியது என்பதை நாம் என்றைக்கும் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும் ஐம்பது ஆண்டுகள் சேவை செய்திருப்பது ஒரு நிறைவல்ல என்றாலும் ஐம்பது ஆண்டுகள் என்பது ஒரு நீண்ட நெடிய பயணம் ஒரு பெரிய பொறுப்புகளுக்கிடையில் அதே நேர்மை தவறாமல் அதே நல்லுணர்வோடு மனிதநேயத்தோடு எல்லோருக்கும் ஆரோக்கியமான வாழ்வு வேண்டும் என்பதற்கான ஒரு நல் சிந்தனையோடு நடைபெறுகின்ற ஒரு மகஸ்தான ஸ்தாபனம்தான் நம்முடைய ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை இந்த பொன்விழா மற்றும் வெள்ளி விழா தருணத்தில் நான் இந்த அரங்காவலர்களை பாராட்டுகிறேன் நிர்வாகிகளை பாராட்டுகிறேன் அதிலே இணைந்து காலம் காலமாக செயல்படுகின்ற மருத்துவர்கள் கல்வியறிவை போட்டுகின்ற ஆசிரியர் பெருமக்கள் சிறப்பாக பணியாற்றுகின்ற செவிலிய தாய்மார்கள் பணியாளர்கள் அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து எழுகின்ற பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து ஹெல்த்தி இண்டியா என்று சொன்னால்தான் விக்ஷித் பாரத் என்பது சாத்தியமாகும் அந்த வகையில் நம்முடைய ராமகிருஷ்ணா மருத்துவமனையினுடைய பயணம் வெற்றிகரமாக தொடரட்டும் நீங்கள் வாழ்க வளர்க உங்கள் மூலம் இந்த சமுதாயம் மகத்தான பயனை பெறுக என்று வாழ்த்தி வாழிய சிந்தமிழ் வாழ்க நற்றமிழர் வாழிய பாரத மணி திருநாடு எங்கும் எதிலும் உலகம் எத்தகைய மகத்தான நிலையில் இருக்கிறதோ அந்த நிலைக்கு நம்முடைய நாடும் நம்முடைய மாநிலமும் நம்முடைய நகரமும் உயர வேண்டும் என்கின்ற அந்த உணர்வை வெளிப்படுத்தி எல்லோருக்கும் என் நெஞ்சத்தின் ஆழத்திலிருந்து நன்றி நன்றிதனை காணிக்கையாக்கி அமர்கின்றேன் நன்றி வணக்கம்